வளர்ந்துரு வளர்ந்துரு தானா வளர்ந்துரு, மண்டையில முடி தானா வளர்ந்துரு. வைத்தியர்கிட்டலாம் சொல்லி நல்ல எரும மாட்டு சாணியை வச்சு செஞ்ச ஸ்பெஷல் தைலம் இது. இந்த தைலத்தை தேய்ச்சா முடி வளர்ந்துரும்னு அந்த வைத்தியர் சொன்னாரு. நானும் தேய்ச்சி தேய்ச்சி பார்க்கேன், ஒன்னும் வளர்ந்த பாடில்லையே.
இல்ல கார்த்தி, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏம்மா தலைக்கு என்ன தேய்ச்சிக்கிட்டு இருக்கேம்மா, பார்த்தா தெரியலையா?
எல கார்த்தி, என்ன மொட்டை தலையில 3 மணி நேரமா என்ன தேய்ச்சிட்டு கிடக்க? கொஞ்சோண்டு உள்ளங்கையில ஊத்தி தேய்ச்சா போதாதா? நான் அப்பதே ஒரு தடவை வந்து பார்த்தேன், அப்பமும் என்னைய தான் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், இப்பவும் தேய்ச்சிக்கிட்டு இருக்க. இன்னும் எவ்வளவு நேரம் உட்காந்து தேய்ப்ப? வீட்டுல வேற வேலை வெட்டியே இல்லையா?
ஏம்மா இது வைத்தியத்தை சொல்லி வாங்கின ஒரு ஸ்பெஷல் என்னம்மா, இந்த எண்ணெயை தேய்ச்சா முடி வளர்ந்துரும். ஆமா எனக்கு எதுக்குமா முடியே வளரல, இவ்வளவு வருஷமா மொட்டை தலையாவே இருக்கு. நானும் உன்ட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சேன், கேட்காமே விட்டுட்டேன். எதுக்கு என் தலை இப்படி இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல மகனே, சின்ன பிள்ளையில உனக்கு மொட்டை போட்டுட்டு வந்தோமா, அதுக்கு மறுநாள் முடியெல்லாம் லேசா ஒன்று ரெண்டா முளைச்சிருக்கும்ல, அந்த முடியை நீ கையில வச்சு தேய்க்கும் போது குத்துது குத்துதுன்னு அழுதியா? அதனால நான் என்ன செஞ்சேன், ஒரு பிளேட் எடுத்து நல்ல முடியை வலிச்சு விட்டுட்டேன். பிறகு முடி வளரும் போதெல்லாம் நீ குத்துதுன்னு அழுவியோன்னு பயந்து போய் தினம் மண்டையில பிளேட் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி வலிச்சு எடுத்துட்டல, அதான் முடி வளராமையே போயிட்டு.
சீ, நீ எல்லாம் ஒரு தாயா, என் மண்டையை இப்படி ஆக்கியிருக்கியே.
இல்ல இப்பதால உன் மண்டை நல்லா இருக்கு பாக்க, முடி வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவே இருக்க மாட்டேன், இப்பதான் நல்லா அழகா அம்சமா இருக்க. இல்ல விஜய் வா, உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரமா.
ஆன்ட்டி என்னைய தேடுனீங்களா? எதுக்கு?
இரு சொல்லுதே. இல்ல கார்த்தி, இவன் மண்டைய பாத்தியா எப்படி புதர் மாதிரி இருக்குன்னு, அப்படியே குருவி வந்து கூடு கட்டின மாதிரி இருக்கு தலையில. இது பத்தாதுன்னு பானிபூரிக்காரன் பீடா தின்னுட்டு துப்பி வச்ச மாதிரி இருக்கு கலரு. எதுக்கு தான் இப்படி கலர் அடிச்சு வைக்கானுங்களோ தெரியல. உன் மண்டை இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அம்மா விவரமா உன் மண்டையை பூரா வலிச்சு எடுத்துட்டேன். உனக்கு முடி வளராம மொட்டை தலையா இருந்தாலும் நீ அழகா இருக்க என் தங்கமே.
ஏமா போமா தூர, என் முடிய வளர விடாம பண்ணிட்டு பேச்சு வேற பேசுறியாக்கும். உன் மேல நான் செம கோவத்துல இருக்கேன், போ இங்க இருந்து முதல்ல. எல கார்த்தி, என்ன நடக்கு? உங்க அம்மா என்னைய வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே. ஏமா நீ முதல்ல போறியா இல்லையா?
இந்த காலத்து பயல்களை ஒன்னும் சொல்லிடக்கூடாதே, உடனே கோவம் பொத்துக்கிட்டு வந்துரும்.
ஏல கார்த்தி, என்னதான் நடக்கு இப்ப மட்டும் சொல்லு. ஏல விஜய், நான் எத்தனை நாளா முடியலையேன்னு கவலைப்பட்டிருக்கேன். என் தலை மொட்டை தலையா இருக்கேன்னு எத்தனை நாள் உங்ககிட்ட வந்து நான் அழுதுருக்கேன்ல, உனக்கு நல்லா தெரியும்ல என் கஷ்டம். இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா தான். சின்ன பிள்ளையிலே எனக்கு முடி வளரக்கூடாதுன்னு மொட்டை பிள்ளையிட வச்சு வலிச்சு வலிச்சு என் முடியை பூரா எடுத்திருக்காங்க. இப்போ தான் சொல்றாங்க, அதுக்கு தான் திட்டிக்கிட்டு இருந்தேன். அட கொடுமையே, ஆண்டி எப்படி பண்ணாங்க? நான் கூட எதுவும் சத்து குறைவுனால முடி வளராம இருக்கு போலன்னு நினைச்சேன். இல்ல எங்க அம்மா வேலைதான், சத்து குறைவுல ஒண்ணும் இல்ல. சரி நீ உட்காரு. ஏல கார்த்தி, பிரியா சொன்னதுக்காக நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு முடி வளர்க்க முயற்சி பண்றியாக்கும்? பிறகு மொட்டை தலையா இருந்தா எந்த பொண்ணு கல்யாணம் பண்ண சம்மதிப்பா? என் கூட நாலு பொண்ணு கல்யாணத்துக்கு பிறகு வரும்போது மொட்டை தலையா இருந்தா ஒரு மாதிரி இருக்கும்ல அவளுக்கு, எனக்கும் பிறகு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால நான் முடி வளர்க்க முயற்சி பண்ண வேண்டாமா? இல்ல வளராத முடிய என்னெல்லாம் செய்ய முடியும்? போட்டு நீ இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு பதிலா ஒரு விக்கு வாங்கி வச்சுக்கிட வேண்டியதானே. அது பாட்டுக்கு ஸ்டைல உனக்கு தேவையான கலர் கலரா வாங்கி மாட்டிக்கிடலாம்ல. இல்ல என்னதான் விக்கு வச்சாலும் ஒரிஜினல் முடி மாதிரி இருக்குமா? நானே முடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தானே எங்க அம்மா பண்ண சதி தெரிஞ்சது. இன்னமும் விடுவேனா? எப்படியாட்டும் முயற்சி பண்ணி முடிய வளர்த்துருவேன்ல. முடிய வளர்த்துட்டு தான் உங்க வீட்டுக்கு வருவேன். அப்பதான் பிரியாவை நான் பார்ப்பேன். சரி வா, எங்க வீட்டுக்கு தான் வரமாட்டேன். சரி நம்ம வெளியே போவோம் வா. எங்களை ஏதாவது முக்கியமான வேலையா? இல்ல நம்ம ஊர் தியேட்டர்ல ஒரு புது படம் போட்டிருக்காங்க, அதான் உன்னைய கூட்டிட்டு போலான்னு வந்தேன். படத்துக்கால? சரி வா போவோம், நானும் சும்மா தானே கிடக்கேன், போயிட்டு வருமா?
வா, ரெண்டு பேரும் என் பைக்லயே போயிருவோம்.
பச்சை நிறமே பச்சை நிறமே, சுத்தி எங்கும் பச்சை நிறமே, புல்லின் நிறமும் பச்சை நிறமே, எனக்கு பிடிச்ச நிறமே.
ஏட்டி சிம்ரனு, நீ கூட நல்ல பாட்டு பாடுறியே.
ஏட்டி நெட்டச்சி, நான் நல்லா பாடுவேன். ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் பாடி பிரைஸ் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அப்படியாட்டி, நல்ல பாடுவியோ? சரி, உனக்கு மரம் ஏற தெரியுமா?
மரம் நல்லா ஏற தெரியுமே. எந்த மரத்துல ஏறணும்?
ஏட்டி சிம்ரனு, அந்தா வரிசையை நிக்கி பாரு பனை மரம், அதுல நிறைய நொங்கு இருக்கும். ஏறி பறிச்சு போட, நல்லா திங்கலாம், வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
ஆத்தாடி, இது எவ்வளவு ஒசரம் இருக்கு. நான் கூட ஏதாவது மாமரம் கொய்யா மரத்துல ஏற சொல்லுவேன்னு பார்த்தேன். இவ்வளவு பெரிய பனை மரத்துல ஏற சொல்றேன். நாளை ஏற முடியாதுப்பா.
சீ, நல்ல நொங்கு பறிச்சு திங்கலாம்னு நினைச்சேனே, நொங்கு போச்சே.
நீ தான் நல்ல நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி தானே இருக்க. நீ போய் பறிச்சுட்டு வா, ரெண்டு பேர் சேர்ந்து திம்போம்.
சும்மா பனைமரம் உயரம் இருக்கேன்னு எல்லாரும் என்னைய கிண்டல் அடிப்பாங்க. அதுக்குன்னு நான் பனைமரத்துலலாம் ஏற முடியுமா? அது எத்தா உயரம் இருக்கு. ஏட்டி பிரியா, உன்னைய பார்த்து எவ்வளோ நாளாச்சு? ஊருக்குள்ளதான் கிடைக்கியா? என்ன டீ பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற? வண்டியை நிறுத்துட்டி.
இவளுக்கு எதுக்கு வண்டியை நிறுத்த சொல்றாளுக?
ஏட்டி பிரியா, என்ன மூஞ்சி திருப்பிக்கிட்டு போற?
நீ எல்லாம் யாருன்னே தெரியாது எனக்கு, வழிய விடு.
ஏட்டி பிரியா, நம்ம என்ன அப்படியா பழகியிருக்கோம்? என்னைய பார்த்து யாருன்னே தெரியாதுங்க, எதுக்கிட்ட இப்படியெல்லாம் பேசுற?
நீங்க எல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு ஆளே மாறி போயிட்டீங்க. உங்களுக்கு தான் புது புது ஃப்ரெண்ட்ஸா நிறைய பேர் கிடைச்சிட்டாங்களே. அப்புறம் எங்களெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா?
என்னட்டி இப்படியெல்லாம் பேசுற? நீ தாண்டி என் உயிர் தோழி.
நெட்டச்சி, அப்ப நான் யாரு?
நீ வந்து பொறிச்சு திங்கிற கோழி. ஏட்டி பிரியா, கல்யாணத்துக்கு பிறகு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதுக்குள்ளே உன்னைய பார்க்கவும் முடியல. நீ எங்கேயோ படிக்க போறேன்னு போன, பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்க போறேன்னு போன, பிறகு ஆளே காணும். ஊருக்குள்ளே வந்தால் தானே உன்னைய பார்க்க முடியும். ஃபோன் அடித்தா எடுக்கியாட்டி? நான் ஒரு 4 நேரம் உனக்கு ஃபோன் போட்டேன் தெரியுமா? நீ எனக்கு எடுக்கவே இல்லை. அதனால தான் நானும் உனக்கு ஃபோன் அடிக்கிறதே விட்டுட்டேன்.
ஆமா, அதான் உனக்கு நிறைய புதுசு புதுசா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்கல்ல. அப்புறம் என் கூட பேச எப்படி நேரம் இருக்கும்? அதான் நீ ஃபோன் போட்டான்னு எடுக்கல.
ஏட்டி, என்ன கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு யாரு புது ஃப்ரெண்டு கிடைச்சா? இந்த ஆளாக்கையா சொல்ற? இது ஒரு சின்ன பிள்ளைடி.
நான் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்ல, நான் காலேஜ் படிச்சு முடிச்சிட்டேன்.
ஏட்டிக்குள்ள கத்திரிக்கா, கொஞ்ச நேரம் சும்மா கிடையன்டி. நான் தான் அவட்ட பேசி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன்ல, நீ எதுக்கு குறுக்க குறுக்க வார? கொஞ்ச நேரம் அமைதியாக கெட. போகும்போது உனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தரேன்.
ஐ, குச்சி மிட்டாய் குச்சி மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
முதல்ல ஒரு நல்ல கொத்தனாரா பார்த்து நல்ல சிமெண்ட்டை குழச்சி இவ வாயில இருக்கிற ஓட்டையை பூரா அடைக்கணும். ஏட்டி பிரியா, நம்மளாம் அப்படியா பழகியிருக்கோம்? நீ என் மேலே கோவப்படுற? நீ தானே வீட்டுக்குள்ளே கடந்துட்டு வெளியே வரவே இல்லை. நம்மளாம் எங்கெல்லாம் சுற்றி இருக்கோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ அட்டகாசம் பண்ணியிருக்கோம். நீ தான் என் கூட வரவே இல்லை தெரியுமா? நான் கல்யாணம் முடிஞ்சாலும் இன்னும் அப்படியே தான் சுற்றிக்கிட்டு அலையிறேன். நீ தான் வீட்டுக்குள்ளே போய் கிடக்க, என்னமோ உனக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. ஏன்டி வெளியே வர மாட்டேக்க?
ஐயோ பிரியா, எதுக்கு அழுவுறீங்க?
எதுக்குடி அழுவுற? என்னாச்சு உனக்கு?
சேட்டி, உனக்கு தெரியும்ல, அந்த மொட்டை கார்த்தி இருக்கான்ல, அவன் நான் எப்ப வெளியே வந்தாலும் என்கிட்ட வந்து வந்து பேசுறான்டி. எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனாலதான் நான் எரிச்சல் பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே கிடந்தேன். வெளியே வந்தா தானே அவன் பேசுவான். வீட்டுக்குள்ளேனா ரூமுக்குள்ளே இருப்பேன், வந்து பேச மாட்டான்ல, அதுக்கு தான் நான் வெளியவே வரல.
என்னட்டி சொல்ற? அவன் தொல்லை பண்றான்னு நீ வீட்டுக்குள்ள கிடந்தியா? என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? அவன் கையை காலை உடச்சு விட்டுருப்பேன்ல.
ஏட்டி, என்கிட்ட மட்டும் வந்து பேசினானா நானே செவிட்டுல நாலு அறை விட்டுருவேன். அவன் என்ன செஞ்சிருக்கான், எங்க விஜய்கிட்ட போய் பேசி, எங்க விஜய் போய் அம்மா அப்பாட்டெல்லாம் பேசி இப்ப எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து கல்யாணத்துக்கு நாள் குறிக்க கிளம்பிட்டாங்க. எனக்கு அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு, என்ன செய்யனே தெரியல.
எட்டி பிரியா, கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போறாங்களா? என்னட்டி இப்படி சொல்ற? உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட வேண்டியது தானே? பிடிக்காத கல்யாணத்தை எதுக்கு பண்ண போற?
எங்க அம்மா விட்டா தானே. எங்க அம்மா காலேஜ் படிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வேற இவன் வந்து சிக்கிட்டானா, கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு என்னைய போட்டு உயிரை வாங்கி டார்ச்சர் பண்றாங்க.
நீ எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்க வேண்டியதானே? அந்த மொட்டை தலையனை நான் ஒரு வழி பண்ணியிருப்பேன்ல.
எங்க அம்மா தான் என்னைய முடிவெடுக்க விட மாட்டேங்காங்களே. நான் படிக்கணும்னு நினைச்சேன், வேலைக்கு போலான்னு நினைச்சேன். எங்க அப்பா உனக்கு என்ன இஷ்டமோ அதை செய்யின்ட்டாரு. எங்க அம்மா தான் போட்டு பாடா படுத்துறாங்க, கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு. என்ன செய்யனே தெரிய மாட்டேங்கி.
ஏட்டி, உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. நீ தான் ஒரு நல்ல முடிவா எடுக்கணும். இப்படியே எடுத்தோம் கவுத்தோன்னுலாம் முடிவு பண்ண முடியாது. இது வாழ்க்கை பிரச்சனை.
ஆமா ஆமா, உன் வாழ்க்கை உன் கையில் தான் பாட்சா படத்துல தலைவர் சொல்லியிருக்காரு.
ஏட்டி பிரியா, உனக்கு அந்த கார்த்தி பையில பிடிச்சிருக்கா இல்லையா? கரெக்டா உண்மையை சொல்லு. பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிரு. மற்றதை நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
கார்த்தி நல்ல பையன்தான், அவனை எந்த குறையும் சொல்ல முடியாது. அவன் மொட்டை தலையா இருக்கானேன்னு தான் இப்ப எனக்கு பிரச்சனை. அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், மொட்டை தலையா இருக்கான் அதனால கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் விஜய்கிட்ட சொன்னேன். அதை போய் அவன் அவன்கிட்ட சொல்லியிருக்கான். அவன் ஒரேடி இப்ப மருந்து வாங்கி தலையில தேய்ச்சிட்டே கிடக்கான் போல, முடி வளர்த்துட்டு தான் எங்க வீட்டுக்கு வருவேன்னு சொல்லியிருக்கானோ. நான் என்ன செய்ய? இப்ப கார்த்தி வேண்டான்னு சொன்னேன்னா எங்க அம்மா வேற யாராட்டு பார்த்து என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. கார்த்தியாவது நல்ல பையனா இருக்கான், அதையும் யோசிக்க வேண்டியிருக்கு.
ஏட்டி, நாங்கெல்லாம் இருக்கும்போது நீ எதுக்கிட்டி கவலைப்படுற? உனக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்கள் சும்மா விட்டுருவோமா? நீ சாயந்தரம் மரத்தடிக்கு வா, என்ன ஏதுன்னு பேசி முடிவெடுப்போம். உங்கள் அப்பா உனக்கு சப்போர்ட்டாக தானே இருக்காரு. உங்கள் அப்பா நம்ம ஆளு தான். நம்ம வந்து அவரை பேசி கரெக்ட் பண்ணி நம்ம வந்து சம்மதிக்க வச்சுருவோம். கல்யாணம் வேணும்னா வேணும், இல்லைன்னா வேண்டாம். சரியா? உன் முடிவு தான் அங்கே நடக்கணும்.
எங்க அப்பா சப்போர்ட்டா தான் இருக்காரு. எங்க அம்மா தான் எங்க அப்பாவையும் சேர்த்து ஏசி வச்சிருக்காங்களே, அதனால எங்க அப்பா பயந்து போய் கிடக்காரு. சரிடி, நான் வாரேன்.
எங்கிட்டி அவசரமாக போய்கிட்டு இருக்க?
பஞ்சாயத்து ஆபீஸ்ல ஆரஞ்சு மண்டையும் ஏதோ கணக்குல தப்பு விட்டுட்டானோ, அதான் எங்க அப்பா போய் என்னைய பார்க்க சொன்னாரு. அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன்.
சரிட்டி, நீ போயிட்டு சாயந்தரமா வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போவோம்னு.
சரி டி நெட்டச்சி, உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. போயிட்டு வரேன்னு, சாயந்தரம் பாப்போம்.
ஆ ஆட்டும் டி, பத்திரமா வண்டி ஓட்டிட்டு போ. பாய்.
பாய் நெட்டச்சி, பாய் குட்டி பாப்பா. நான் ஒன்னும் பாப்பா இல்ல, எனக்கும் உனக்கும் ஒரே வயசுதான். சரி பாய்.
சரி டி சிம்ரன், வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி, எனக்கு பனை மரத்துல தான் ஏற தெரியாது, மாமரத்துல ஏற தெரியும். வா, அங்க ஒரு மாமரம் பார்த்து வச்சிருக்கேன், நம்ம போய் மாங்காய் பறிச்சு திம்புமா?
ஐ மாங்கா மாங்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏட்டி, எனக்கும் மாமரம் ஏற தெரியும். வா, ரெண்டு பேரும் போய் ஏறி பறிச்சு திம்போம்.
கறி வாங்குறவா கடையிலேயே கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வர வேண்டியது தானே. அதான் கடைக்காரன் நல்லா வெட்டி தருவான்ல, முழுசா தானும் வாங்கிட்டு வந்துட வேண்டியது. வீட்டில் கிடக்கிற மாமியாரை போட்டு வெட்டு வெட்டுன்னு உயிரை வாங்க வேண்டியது. ஒரு நாளைக்கு இவளை தான் போட்டு வெட்டணும். மருமோளே, சாம்பார் ரெடி ஆயிட்டாமா? அதான் கறி வாங்கியிருக்கல, கறி குழம்பு தானே வைக்க போற. பிறவு எதுக்கு சாம்பார் கழுதையை போட்டு வச்சுட்டு கிடக்க?
எத்த, உங்க பிள்ளைக்கு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கறி மீன் கொடுக்க கூடாதுன்னு நான் சத்தியம் பண்ணியிருக்கேன் தே. அதனால அவருக்கு கிடையாது, நம்மளுக்கு மட்டும்தான். நீங்க கறியை வெட்டுங்க, அவருக்கு சாம்பாரை கொடுத்துட்டு நம்ம நல்லா கறி குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
என்னது சத்தியம் பண்ணியிருக்கியா? யார்கிட்ட சத்தியம் பண்ண?
ஏத்தே, அவர்கிட்ட நான் கறி குழம்பு வைக்கட்டுமான்னு கேட்டேன். அவர் தான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒழுங்க மரியாதையா சாம்பார் வையின்னு சொன்னாருத்தே. அதனாலதான் அவருக்கு மட்டும் சாம்பார் வச்சுட்டேன்.
சரி போறான் போ, அவன் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அவனுக்கு வாச்சது இன்னைக்கு அந்த சாம்பார் தான். நம்ம நல்ல கறி குழம்பு வச்சு திம்போம், அவனுக்கு சாம்பாரை ஊத்தி கொடு.
சரித்த, சாம்பார் ரெடி ஆயிட்டு இன்னும் அதுல கொஞ்சம் பொருள் மட்டும் போட வேண்டியிருக்கு. போட்டுட்டேன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம கறி குழம்பு வச்சுட்டு அப்புறம் உட்காந்து சாப்பிட்றலாம்.
சரி மருமவளே, சாம்பார் வைக்கிற இடத்துல நம்மளுக்கு என்ன வேலை? நான் போய் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கேன். நீ முதல்ல அலெக்ஸை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அனுப்பிடு. அவன் சாப்பிட்டு போன பிறகு நம்ம நல்லா உட்காந்து சாப்பிடுவோம்.
ஆ சரித்த, நீங்க போய் டிவி பாருங்க போங்க.
டிவியில் இந்த நேரத்துக்கு எந்த நாடகம் போடுவான்? நாடகம் பேரெல்லாம் ஒன்றும் தெரியல, கதை மட்டும் நல்லா தெரியுது. எல்லா நாடகத்து கதையும் நல்லா தெரியும். இந்த நேரத்தில் ஒரு மாமியாரும் மருமவளும் சண்டை போட்டுட்டு மண்டையை உடச்சிட்டு கிடப்பாளுக. சரி அதை போய் பார்ப்போம்.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா வானவில்லுனா அதில் வண்ணங்களுனா.
ஒரு மணி நேரத்துக்கு பிறகு.
ஏங்க, நீங்க சொன்ன மாதிரியே சாம்பாரை நல்லா சூப்பரா வச்சுட்டேங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்னு சொல்றீங்களா?
ஆ ஆட்டு மாலா, சாப்பிட்டுட்டு சொல்றேன் என்ன. அடியே மாலா, என்ன சாம்பார்ல எல்லாரும் காய்கறி போட்டு தானே செய்வாங்க, நீ என்ன சில்லற காசு அள்ளி போட்டு செஞ்சிருக்க? எதுவும் கோயில்ல போய் பிச்சை எடுத்தியா?
பிச்சை எடுத்தனா? இல்லையே, நீங்க சொன்னதை தானே செஞ்சேன்.
என்னது நான் சொன்னனா? நான் எப்படி சொன்னேன்?
ஏங்க, நீங்க தானே சாம்பார்ல ஒரு சேஞ்ச் வேணும்னு சொன்னீங்க. அதனால நான் கடைக்காரன்ட்ட போய் 50 ரூபாயை கொடுத்து அவ்வளத்துக்கும் சில்லறையா கொடுன்னு கெஞ்சி பெருக்கி வாங்கிட்டு வந்து அவ்வளோ சில்லறையும் சாம்பார்ல போட்டிருக்கேங்க. நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. அவ்வளத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு எனக்கு ஒரு 50 ரூபா முழு நோட்டா கொடுத்துருங்கண்ணே. நான் என் காசு 50 ரூபாய்க்கு சில்லறை மாத்தி உள்ள போட்டிருக்கேன். எனக்கு முழு நோட்டா வேணும். சாப்பிட்ட உடனே கொடுத்துடணும், சரியா?
ஓஹோ, நான் சொன்னதை அப்படியே செஞ்சிருக்கேன் என்ன? சரி, நீ எப்படி சாப்பிடுதுன்னு பாக்க. நீயும் இதைத்தானே சாப்பிடணும், உட்காந்து சாப்பிடு. சாப்பிட்டு காட்டு, பிறகு நான் சாப்பிடுறேன்.
ஏங்க, நான் ஏன் இந்த சாம்பாரை சாப்பிட போறேன்? நீங்க தானே செவ்வாய்க்கிழமை சாம்பார் வையினீங்க. உங்களுக்கு மட்டும்தான் சாம்பார் வச்சோம். எங்களுக்கெல்லாம் நல்ல கோழிக்கறி வாங்கி கறி குழம்பு வச்சுட்டோம்.